الله أكبر الله أكبر.
கண்ணியத்துக்குரிய மூமின்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதர் குர்ஆனை தன்னுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டால் அவர் எவ்வளோ பெரிய உயரத்தை அடைவார் என்பதற்கு நம்முடைய 4 இமாம்களில் மூன்றாவது இமாமாக இருக்கக்கூடிய இமாம்னா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களோட நற்சான்று. 4 இமாம்கள் அபு ஹனீஃபா, மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் ஷாஃபிஈ, அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மஹுல்லாஹ், இந்த 4 இமாம்கள். இதில் நம்முடைய இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இவர்கள் ரஜப் மாதத்தில் பிறந்தார்கள். இமாம் அபு ஹனீஃபா அவர்களுடைய இறப்பு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய பிறப்பு. ஹிஜ்ரி 150 பிறந்தார்கள். ரஜப் மாதத்திலே பிறந்தார்கள். இப்பொழுது போர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய கசாவிலே தான் பிறந்தார்கள். அவருடைய மௌத்து ரஜபுடைய கடைசி நாள் ஹிஜ்ரி 204 இறந்து போனார்கள். வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை அடக்கம் செய்யப்பட்டார்கள். இதுதான் அவர்கள் பிறந்தது இறந்ததனுடைய ஹிஜ்ரி வருடமாக இருக்கிறது. குழந்தையாக இருக்கும்போதே அவருடைய தந்தையார் வஃபாத்தாகிவிட்டார். எத்தீமாக அனாதையாகத்தான் இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள். தந்தை இறந்தவுடனேயே தாய் மகனாய இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை அழைத்து கொண்டு மக்காவுக்கு வந்துட்டான். அவர் சில விளையாட்டுகளில் ஆர்வமுள்ளவராக இருந்ததால் அவங்களுடைய தாயார் தன்னுடைய மகனான இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரிடத்திலே சொன்னார்கள், மகனே, இதுவெல்லாம் நமக்கு எந்த பிரயோஜனத்தையும் தரப்போவதாக இல்லை.
நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் குர்ஆனை எடுத்து ஓதணும் அப்படின்னு சொல்லி சொன்னான். அந்த குழந்தையாக இருந்த இமாம் அவர்களுடைய கையில் ஆரம்பமாக குர்ஆன் எடுத்து கொடுத்தார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முழு குர்ஆனையும் 7 ஆண்டுகளில் மரணம் செய்து விட்டார். எவ்வளோ பெரிய பாக்கியம்! இன்றைக்கும் இருக்கிறார்கள் ஒரு சில குழந்தைகள், அன்றைக்கு இருந்தார்கள், இன்றைக்கும் ஒரு சில பேர் இருக்கிறார்கள். 7வது வயதிலே முழு குர்ஆனையும் மனப்பாடம் செய்து விட்டார்கள். அந்த முழு குர்ஆனையும் மனப்பாடம் செய்ததனுடைய பிரயோஜனம் 10 வயதுக்குள்ளேயே மூத்தா மாலிக் என்று சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் கிரந்தத்தையும் மனனம் செய்து விட்டார்கள். அவர்கள் இமாம் அவர்கள் எந்த ஒரு ஹதீஸை கேட்டாலும் கேட்ட மாத்திரத்திலே அதை என்ன செஞ்சிருவாங்க, மனப்பாடம் செஞ்சிருவாங்க. அந்த ஹதீஸ்களை பாதுகாத்து வைப்பதற்காக வேண்டி பீங்கானில் அல்லது ஏதாவது ஒரு தோள்களில் என்ன செஞ்சுக்குவாங்க, அந்த ஹதீஸ்களை எழுதி வச்சுக்குவாங்க. இப்படியாக தங்களுடைய கல்வியை வளர்த்து கொண்டவர்கள் இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இன்றைக்கி அவருடைய பேரால் என்னெல்லாமோ செய்கிறாங்க, அது நமக்கு தேவையில்லாத விஷயங்கள். அவருடைய கல்வி, குர்ஆனுடைய கல்வி அவர்கள் கையில் எடுத்ததுனால எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போய்விட்டார்கள். இன்றைக்கு அவர்களை அவருடைய சொல்லை ஏற்றுக்கொண்டு அவங்களுடைய அந்த மசாயல்களை பின்பற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய கூட்டம் இன்றைக்கு இருக்கு. இமாம் அவர்கள் மக்காவில் இருந்து மதீனாவுக்கு பயணம் செய்து வந்து இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க யார் அப்படின்னு சொன்னால் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய உஸ்தாத். அவங்கள்ட்ட வந்து மாலிக் அவங்களுடைய ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய அந்த மசாயல்களை படித்து கொண்டார்கள். அதற்கு பிறகு பக்தாதிலே வந்து கொஞ்ச நாள் இருந்துவிட்டு, பக்கத்தில் யமனில் வந்து கொஞ்ச நாள் இருந்துவிட்டு, அதுக்கு பிறகு பக்தாதுக்கு வந்து இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய மசாயல்களையும் படித்து கொண்டார்கள். முஹம்மது இப்னு ஹசன் ஷைபானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட. ஆக மொத்தம் தங்களுடைய உஸ்தாதாக இருந்த மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய விஷயங்களையும் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய விஷயங்களையும் கற்றுக்கொண்டு திரும்பவும் என்ன செய்துட்டாங்கன்னு சொன்னால் மக்காவுக்கே போயிட்டாங்க. மக்காவில் போய் ஹரமில் இருக்கக்கூடிய பெரிய மஸ்ஜிதில் பாடம் நடத்தக்கூடிய ஒரு ஆற்றலையும் பெற்றிருந்தார்கள். இதெல்லாம் எதன் காரணமாக வந்ததுன்னு சொன்னால், அந்த சின்ன குழந்தையாக இருக்கிற போது அந்த குர்ஆனை, முழு குர்ஆனையும் மனனம் செய்ததன் விளைவாக. இன்னும் சொல்லுவாங்க, 20 வயது பூர்த்தியாகிறதுக்கு முன்னாடியே அவங்க ஃபத்வா என்று சொல்லக்கூடிய மார்க்க தீர்ப்பு வழங்கக்கூடிய ஆற்றலை பெற்றிருந்தார். இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களுடைய நிலைமை எப்படி இருக்குங்கிறத யோசித்து பார்க்கணும்.
நம்ம பிள்ளைங்களுடைய நிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்ச காலம் ஹரமிலே இமாம், அதாவது உஸ்தாதாக இருந்து பாடம் நடத்தி விட்டு திரும்பவும் என்ன செஞ்சாங்க, பக்தாதில் வந்து கிதாப் எழுதுனாங்க. திரும்ப மிஸ்ர் என்று சொல்லக்கூடிய எகிப்து நாட்டிலே வந்து தான் தாங்கள் மரணித்து போனார்கள். இவ்வளோ பெரிய இமாம் தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏழையாக சாதாரண ஒரு நிலையில தான் இருந்தாங்க. நாம் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு அந்த குர்ஆனுடைய கல்வியை நாம் என்ன செய்யணும், கொடுக்கணும். குர்ஆனுடைய கல்வி தான் ஒரு மனிதனை மிக உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகும், மிக சிறந்தவனாக ஆக்கும். எல்லா கல்விகளையும் அவனுக்கு சீக்கிரமாக அதை உள்வாங்கக்கூடிய ஒரு நிலையை அதை ஏற்படுத்தும். குர்ஆனுடைய கல்வி நம்ம ஆரம்பமாக பிள்ளைகளுக்கு கொடுத்து விட்டார். அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வு எழுதுவார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களே தங்களுடைய நாவினால் சொன்னது, ஈதுடைய தினம் கையில் காசு இல்லை, வீட்லேயும் ஒன்றும் இல்லை, வீட்டில் இருக்கக்கூடியவர்கள்ட்டையும் எதுவுமே இல்லை. ஆனால் பெருநாளுடைய நாள் நெருங்கி கொண்டு இருக்கிறது, பெருநாளுடைய அன்றாவது சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று அவங்களுடைய சிந்தனைகள் ஓடிக்கொண்டே இருந்தது. அதனால் என்ன செஞ்சாங்க, யாரிடத்துலையாவது போய் அன்றைய தினத்தை சந்தோஷமாக கழிப்பதற்கு ஏதாவது ஒரு கடனை வாங்கி கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி வெளியே கிளம்பி போனாங்க. வெளியே கிளம்பி போய் அன்றைய தினத்துக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்காக என்ன செய்தாங்க, ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கி கொண்டாங்க. கடனை வாங்கிட்டு ஜாமான்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்து நிற்கும்போது வாசல்ல சத்தம் கேட்குது, எங்களிடத்துல எதுவுமே இல்லை, நான் மிகப்பெரிய ஏழையாக இருக்கிறேன், எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்கன்னு சொன்னான். வெளியில் வாசல்ல இமாம் அவர்கள் வேகமாக வந்து, உங்களுடைய நிலை தான் என்னுடைய நிலை, இன்றைய தினம் எங்களுக்கே வீட்டில் என்ன செய்யலை, வறுமையினால் எங்களுக்கு என்ன செய்யலை, காசு பணம் இல்லாதனால நானே என்னுடைய தேவைக்காக என்ன செஞ்சிருக்கிறேன், வெளியில் போய் கடன் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருந்தால் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி இதுலேயும் கொஞ்சம் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது வாசல் நிற்கக்கூடிய அந்த யாசகர் சொன்னார், இது இல்லை, இது மாதிரி இன்னும் இருந்தாலும் இன்னும் அதிகம் தேவையுடையவனாக இருக்கிறேன் என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய கையில் இருந்த அத்தனை பொருட்களையும் அவர் வாங்கிவிட்டு சென்று விட்டார். அவர் வாங்கிவிட்டு சென்று விட்டார். மறுநாள் அந்த ஏரியாவினுடைய மந்திரியாக இருக்கக்கூடிய ஜாஃபர் இப்னு யஹ்யா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்டேருந்து ஒரு ஆள் அனுப்பப்பட்டு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னான்.
அவங்க கூட்டிகிட்டு வரப்பட்ட பிறகு ஜாஃபர் இப்னு யஹ்யா அவர்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட கேட்டாங்க, என்ன நடந்தது என்று கேட்டாங்க. என்ன நடந்தது என்று. ஏனென்றால் நேற்று இரவு நான் தூங்கி கொண்டு இருக்கும்போது என்னுடைய கனவிலே ஒரு மனிதர் வந்து இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை அழைத்து, நீங்கள் என்ன செய்தி என்று அவர்களை விசாரியுங்கள் என்று கேட்டார். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நடந்த நிகழ்வு அத்தனைகளையும் என்ன செஞ்சாங்க, அந்த மந்திரி இடத்திலே சொன்னார்கள். இதை கேட்டுவிட்டு ஆச்சரியப்பட்டு போனார்கள். தனக்கு எவ்வளவோ தேவைகள் இருந்தும் தானே ஒருவரிடத்தில் கடன் வாங்கி வந்து கடனாளியாக இருந்தும் கூட ஒரு தேவையுடையவர் வந்து வாசல் நின்று யாசகம் கேட்கும்போது தாங்களுக்கு இல்லாவிட்டாலும் தேவையுடையவர் இருக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு வந்து அப்படியே மொத்தத்தையும் கொடுத்த அந்த நிகழ்வை கேட்டு ஆச்சரியப்பட்டு போனார்கள். கேட்டுவிட்டு என்ன செஞ்சாங்க, முதல்ல 500 தீனார் கையில் கொடுத்தார்கள். இன்னும் அவங்களுக்கு அந்த ஆச்சரியம் தீரவில்லை. 2000 தீனார்கள் வரைக்கும் கொடுத்து கொண்டே இருந்தார், கொடுத்து கொண்டே இருந்தார். இப்போ நம்முடைய வாழ்க்கையில் இது மாதிரியான இமாம்கள், தாபீன்கள், சஹாபாக்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நிகழ்ந்த அந்த நிகழ்வுகளை எல்லாம் கேள்விப்படுகிற போது அதிலிருந்து நாம் படிப்பினை பெற்று நம்முடைய பிள்ளைகளையும் குர்ஆனை அதிகம் ஓதக்கூடியவர்களாக, நாமும் தேவைக்காக நம்மிடத்தில் வரக்கூடியவர்களுக்கு அவருடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடியவராக அல்லாஹ் தஆலா நம் எல்லோரையும் ஆக்கி அருளணும். அல்லாஹ் ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أما ناد بك الموت، أما أسمعك الصوت، أما تخشى من الفوت فتحتاط وتهتم. فكم تسدر في السهو وتختال من الزهو وتنصب إلى اللهو كأن الموت ما.